மலேசிய இந்து சங்க பேராளர் மாநாட்டில் கலந்து கொள்ளும் வயதான பேராளர்களுக்கு மரியாதை கொடுங்கள் என Petaling Jaya P J S Sri Maha Mariamman ஆலய தலைவர் வீரபத்ரன் வலியுறுத்தினார். மலேசிய இந்து சங்க தலைமையகத்திற்கு அடிவாசலில்தான் எங்கள் ஆலயம் இருக்கிறது. ஆனால் மாநாட்டுக்கான எந்த ஒரு முறையான அழைப்பிதழையும் நாங்கள் பெறவில்லை. அடிவாசலில் இருக்கும் எங்களுக்கே இந்த கதியா என தனது அதிருப்தியை வீரபத்திரன் இவ்வாறு கொட்டி தீர்த்தார்.
ஐயா பேர் சொல்லிருங்க.
என்னுடைய பெயர் வந்து வீரபத்ரன். நான் ஸ்ரீ மகா மாரியம்மன் பிஜிஎஸ் ஒன்று ஆலய தலைவர். நம்மளுடைய தலைமையாக இருக்குங்க எதிர்த்தாப்புல தான் கோயில் இருக்குது. என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், நாங்கள் வந்து நாற்பத்தெட்டு வருஷம் அதுக்கு முன்னாடியே வந்து நாங்கள் வந்து ஆயுள் கால உறுப்பினர். ஆனால் எங்களுக்கு வந்து ஒரு லெட்டர் கூட வரல. ஒரு ஐம்பது அடி ஒரு நூறு அடி தான் இருக்கும் கோயிலுக்கும் அந்த இந்து சங்க தலைமைச்சருக்கும். ஒரு அறிவிப்பு ஒன்றுமே இல்லை. நான் வந்து இந்த வாட்ஸ்அப்பில் பார்த்துட்டு அப்புறம் வட்டார பெட்டாலிங்க வட்டார இந்து சங்க தலைவர் திருமதி பத்தம் அவர்கள் தொடர்பு கொண்ட தான் தெரிஞ்சு இங்கே நடக்கும், இன்றைக்கி ஆண்டு கூட்டம் நடக்குதுன்னு. இங்கே ஆண்டு கூட்டத்துக்கு வந்தாக்கா இந்த பதிவு பண்ணும் பொழுது அலை கலைக்கிறாங்க. அதான் என்னோட ஆதங்கம். மூணு மணி நேரம் காலையில் எட்டு மணிக்கு வந்தேன். அங்கே போனால் அங்கே நிற்கிறோம் வரிசைன்னு, அங்கே ஒரு முக்கால் மணி நேரம். அது முடிஞ்சு இன்னொரு முறை பக்கம் போனால் அங்கே ஒரு முக்கால் மணி நேரம். மூணு நாலு முறை போயிட்டேன். கடைசியில் எங்கள்கிட்ட வந்து லைஃப் மெம்பர் வந்து எழுபத்தொன்று, ஒரு சின்ன நம்பர் உங்களுக்கு இல்லை அப்படின்னு இன்னொரு போக சொல்கிறாங்க. அங்கே போய் அங்கே ஒரு முக்கால் மணி நேரம். என்ன நியாயம் இது? என்ன நிர்வாகம்? எனக்கு என்ன வயசு? எண்பது வயசு. என்ன அலை கலைக்கிறாங்க? கேட்டால் சரியான பதில் இல்லை. மன்னிக்கணும், பெருவாளர் நம்மளோட செயலாளர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான் அனுப்பிட்டேன் நான் அனுப்பிட்டேன், இது சரியான பதிலா? அப்போ நான் கேட்டேன், நீங்கள் அனுப்புறது என்ன ஆதாரம்? பதில் சொல்ல மாட்டார். இன்னொரு கிட்ட போனேன், ஐயா இருக்கு அங்கே போங்க அங்கே போங்க. என்னங்க இது? நம்ம மேடையில் வந்து அழகாக பேசுகிறோம், சட்ட பிரச்சனை பேசுகிறோம், ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கும். இழிப்பார் இல்லாமல் கெடுப்பார் இல்லாமல் கெடும்.
சரிங்களா? எந்த ஒரு அரசனாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு வல்லவனாக இருந்தாலும் சரி, நம்ம கேள்விக்கான கொடுக்கும் பொழுது சரியான பதில் கொடுக்கணும். இது வந்து நம்ம சமய சார்பாக உள்ளது. எல்லாருக்கும் ஒரு பணிவு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? தொண்டு சேவை. ஆனால் அங்கே வந்து நான் கேட்க முடியல, ஐயா அங்கே போங்க, இல்லையா, இதே தான் இதான் தொண்டு சேவை, ஒரு அன்பு, ஒரு பணிவு. ஆனால் ஒரு வயசானவங்களுக்கு மரியாதை இல்லையே. என்னுடைய ஆதங்கத்தை நான் சொல்கிறேன், நான் யாரையும் குறை சொல்லல. ஐயா மோகன் தான் அவர்களுக்கு தெரியும், டாக்டர் வைத்திய தெரியும், நம்மளோட நல்ல தொடர்பு கொண்டவர். எஸ் எம் பொன்னைய காலத்திலிருந்து எங்களுக்கு தொடர்பு இருக்குது. ஆனால் நாங்கள் வந்து ஆலயத்துக்கு வந்து ஒரு திருவிழாவுக்கு அழைப்பு கொடுத்தாலும் வர்றதில்லை. ஒரு இப்போ மூணு மாதத்துக்கு முன்னாடி கும்பாபிஷேகம் செஞ்சோம், அன்றைக்கே ஒரு பதில் இல்லை. ஒரு பதில் நான் வரேன் வரலன்னு பதில் இல்லை. ஆனால் நான் சில விஷயங்களை சொன்னால் நான் மனவற்றுவாக நான் சொல்ல விரும்பல. இந்த பொறுப்படியாளர் மன்னிக்கணும்.
நன்றி.
உண்மை என்றைக்கே கசக்கும். ஆனால் அதனால் வந்து நம்ம வந்து சும்மா மேலோட்டமாக பெருமைக்காக பெருமை அடிக்கக்கூடாது.
சரி
உண்மையாக சேவை செய்யுங்க. நம்ம சமயத்தை வளர்க்குறதுக்கு வந்து நீங்கள் வந்து பெரும்பாலும் வந்து அக்கறை இருக்கணும்.
சரிங்க
நாங்கள் எத்தனை முறை நான் இந்து சங்கத்துக்கு போயிருக்கோம் தெரியுங்களா? ஏன்னா கோயில் பக்கத்தில் இல்லை, ஆள் இல்லை, வரல, அங்கே போயிட்டார் இங்கே போயிட்டார். அப்புறம் எப்படி நம்மளோட பிரச்சனை தீர்க்க முடியும்?
சரிங்க ஐயா.
சரிங்க, ரொம்ப நேரம் பேச நன்றி. அனைவருக்கும் வணக்கம்.
அடியனுடைய அடியன் வந்து இங்கே வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அலைக்கழைப்புக்கு உண்மையிலேயே எங்களுக்கு என்னன்னா அந்த விவரங்கள், சரியான விவரங்கள், சரியான நேர, அதாவது அந்த ஆலயங்களின் விவரங்கள் வந்து சில நேரங்களில் வந்து முறையாக அந்த பதிவு இல்லாத காரணங்களால் ஒரு கால் உங்களுக்கு அந்த கடிதம் வராமல் போயிருந்திருக்கும் அல்லது தாமதமாக கிடைக்க பெறலாம். ஏன்னா எங்களை பொறுத்தவரை பொதுச் செயலாளர் அவர்கள் அதை முன்கூட்டியே நமக்கு அனுப்பியிருக்கிறார். ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு ஆலயங்களுக்கு நம்ம கடிதங்கள் அனுப்பியிருக்கின்றோம். ஆக இது எப்படி இருப்பினும் ஐயா அவர்களுக்கு வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா அன்று அது கும்பாபிஷேகம் சொன்னீங்க, அந்த கும்பாபிஷேக தேதி அன்று எங்களுக்கு ஒரு பெரிய ரெண்டு நாள் நிகழ்வு மாநாடு நடைபெற்றது. அதனால அந்த நிகழ்ச்சியில வந்து கலந்து கொள்ள முடியல. இருப்பினும் வரக்கூடிய காலங்களில் அதை நாங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்றோம் ஐயா. சரிங்களா ஐயா? வேற எதுவும்?
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.